வணக்கம் கும்பராசி நேயர்களுக்கு. 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி இந்த கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடத்தில் இருந்த குரு இப்போது 5ஆம் இடத்திற்கு மாறி வரார். 5ஆம் இடத்துக்கு வர குரு 9ஆம் இடம், 11ஆம் இடம் மற்றும் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அதனுடைய குருவின் பார்வைகள் 9ஆம் இடம், 11ஆம் இடம், 1ஆம் இடத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பராசிக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குது. ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு இப்போ ஜென்ம சனியிலேருந்து விடுபட்டு இப்போ பாத சனி அப்படின்றது ஒரு பக்கம் ஒரு விடுதலையாக இருந்தாலும், உங்களுக்கு 5இல் குரு வர்றது ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான காலமாக அமையும். இந்த காலம் வீட்டில் இருந்த அந்த குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை வீட்டில் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வசதி வாய்ப்புகள் நல்லபடியாகவே உயரும். பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு கொடுக்கும். நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிருந்தீங்களோ, இந்த தொழிலை இப்படி செய்யலாம், அந்த தொழிலை அப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு நினைப்புகள் இருந்து அதை செய்ய முடியாமல் தாமதப்பட்டு தடைப்பட்டு போய் கொண்டிருந்ததெல்லாம் இனி உள்ள காலகட்டங்களில் நீங்கள் நினைத்தது அனைத்தையும் செயல்படுத்தும் ஒரு நல்ல காலமாகவே இருக்குங்க. திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு நல்ல காலம். திருமணம் அமையும், திருமண வாழ்க்கை திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். வேலையிலும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு இது போல் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளோடு இடமாற்றத்தையும் கொடுக்கும். அதனால் நல்ல பொருளாதாரமும் நல்ல உயர்ச்சி அடையும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும், அது செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் யோசனை பண்ணி யோசனை பண்ணி வச்சுருப்பீங்க. பட் எதையும் தொட முடியாமல் இருந்திருக்கும் ஜென்மசனி காலத்தில். இப்போ ஜென்மசனி போய் 5ஆம் இடத்துல குரு வரும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றமான தொழிலில் ஆரம்பித்து அதில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் காணுவீங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மற்றும் பணத்தை செலவு பண்ணும்போது கொஞ்சம் அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. சிறிதளவு கவனத்தோடு செலவு பண்ணி கட்டுக்குள்ளே நம்மளுடைய செலவை வச்சுக்கிட்டு வீண் செலவுகள் இல்லாமல் அத்தியாவசிய செலவுகள் மட்டும் செஞ்சு சேமித்து வைக்கிறதுனால உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார் இந்த குரு பகவான். எந்த இடத்துல நம்ம உத்தியோகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, அதுக்குண்டான வருமானம் இல்லை, உத்தியோகத்தில் எவ்வளோ போராட்டங்கள் பார்த்துட்டேன், ஆனால் அதுக்குண்டான வருமானம் கிடைக்கல, அதுக்குண்டான பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு பதவி உயர்வும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு பொருளாதார உயர்வும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு பலன்களையே அள்ளித்தரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சிறிதளவு பணம் செலவு செய்கிறதுல கவனத்தோடு செயல்பட்டு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு சேமித்து வைத்து நல்ல வாழ்க்கையை அனுபவித்திட வாழ்த்துக்கள். நன்றி.